ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம ரோஜா செடியை நம்ம பார்த்துட்டு, இப்போ வந்து ஈவினிங்கில் தான் நான் வந்து வெளியே போயிட்டு வந்தேன். ஒரு 3 நாளாக வீட்டில் இல்லை. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால நம்மளுக்கு தண்ணி ஊற்றுற வேலையும் இல்லை. அதனால் நிம்மதியாக வெளியே போயிட்டு 3 நாள் சென்று வந்திருக்கு. நம்ம வந்து இப்போ அதனால தான், இந்த காரணத்தினால தான் சில காரணத்தினாடி நம்ம வந்து மழை படுற ஏரியா நாடி வச்சுட்டோம். தண்ணி ஊற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்காதுல்ல. அதனால் இதில் வந்ததோடய செடியை தான் பார்த்தேன், எல்லாமே நல்லா நின்றுச்சு. ஓகே, நாளை காலையில் நம்ம வந்து இந்த பூக்கள் நம்ம எடுத்துடலாம். ஓகே, மஞ்சள் பூ மட்டும் முட்டு இருக்குது. இவங்க வெள்ளை ரோஜா நல்லா துளிர் இருக்கிறாங்க. இந்த துளிர் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எல்லா செடிகளுக்கும் வராது, ஒரு சில செடிகளுக்கு மட்டும் அதுவாகவே நல்லாவே வந்துடும். 3 நாள் செடியை பார்க்காம இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. அப்புறம் ஆரஞ்சு டபுள் ரோஸ் வந்து நல்லா முட்டு வச்சுருக்குது. சரி, இவங்களுடைய ரெகுலர் இதை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ஆரோக்கியமான சில உரங்களை நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம செடி நம்மளுக்கு நல்லா ஆரோக்கியமாக நம்ம பூக்கள் நல்லாவே கலரிங்காக நல்லாவே கொடுக்கும். கலரிங்க்கு, முட்டுகள் வர்றதுக்கு, துளிர் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஓகே, காஷ்மீர் ரோஜாவும் இன்னொரு செடி வந்து பூ இல்லை, ஒரே ஒரு பூ இருந்துச்சு. அது நல்லா துளிர் வந்து முட்டு இருக்குது. துளிர் நல்லா வரணும், அப்புறம் தான் நம்மளுக்கு முட்டுக்கள் வரும். துளிர் வராமல் முட்டு வர்றதுக்கு நம்ம எப்போவுமே செடிகளுக்கு நீ எந்த ஒரு உரமுமே கொடுக்கக்கூடாது, அதை பார்த்துக்கிறணும். ஓகே, வீட்டு உரமாக இல்லை கடையில் வாங்குகிற உரமாக, துளிருக்கு தான் முதல்ல நம்ம கொடுக்கணும் உரம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூக்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிறோங்க. இல்லைன்னா துளிர் பூ 2 2+1 அந்த மாதிரி கூட நீங்கள் கொடுத்துக்கிறலாம். அந்த மாதிரி உள்ள உரங்களை கூட நீங்கள் நம்ம நீர் உரமாக வீட்டு உரங்களை கொடுத்துக்கிறலாம். ரோஜா செடிக்கு இயற்கையாகவே நான் சொன்னது மாதிரி வீட்டு உரங்களே போதுமானது. நம்ம கெமிக்கல் உரம் எதுவுமே யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை. இந்த பாருங்க, நான் அந்த அளவுக்குலாம் பராமரிக்கிறதில்ல. இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு தக்கன ஒரு பூக்கள் நம்மளுக்கு வருது, அவ்வளோதான். இந்த செடிக்கு வந்து இணல் கொஞ்சம் குறவாக இருந்தாலே இது நல்லாவே வந்துடுது. இது வந்து பாருங்கள், வச்சு கரெக்டாக 3 மாதம் அது சும்மா குச்சி வச்சது தான். அந்த நீல ஜடியில் அது நல்லா அழகாக பூக்கள் வந்து அப்படியே சரிஞ்சு கிடைக்கல, பார்க்க அழகாக இருக்கும். இன்னும் பெருசாகவே அது போகும். இப்போ வாங்கப்பா நம்ம வந்து ஒரு நீர் உரம் கொடுப்போமா. இது வந்து கேப்ப இட்லிக்கு அரைச்ச மாவு, அதோட ஒரு இது செஞ்சேன், அந்த இலையுடைய ஜூஸ், அந்த இலையுடைய சக்கை அதுக்குள்ளேயே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 3 நாளாக ஊறிக்கிட்டு இருக்குது. கழனி தண்ணி, சோறு வடிச்ச தண்ணி, அதில் வந்து நம்ம கேப்ப இட்லிக்கு அரைச்ச கிரைண்டர் மிக்சி கழுவுன தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதில் கலந்தாச்சு. இதுக்கு மேலே நம்மளுக்கு இது புளிக்க வேண்டியதில்லை. ஏன்னா இது ஏற்கனவே பழசு வந்து ஏற்கனவே 3 நாள் புளிச்சிருக்கு. இன்றைக்கி ஊற்றுறதை ஊற்றி நம்ம வந்து உரங்க நீர் உரமாக கொடுத்துட வேண்டியதான் செடிகளுக்கு. ஒரு ஒரு கப்பு நீங்கள் கொடுங்க போதும்.
ஓகே, இதனால உங்களுக்கு நல்ல ஒரு மினரல் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம செடிகள் வந்து நல்லா துளிர் வர்றதுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வேறு அழுகல் நோய் நம்மளுக்கு இது வராது. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம தூக்கி போடுற பொருளை வந்து நம்ம வந்து நீர் உரமாக்கி நம்ம செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். தாராளமாக நீங்கள் கொடுங்க, தைரியமாகவே கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணியை ஊற்றி நீங்கள் கொடுத்துக்குறங்க. இதெல்லாம் எதுவுமே செய்யாது. ரொம்ப புளிச்சு ரொம்ப திக்காக நம்ம கொடுக்கக்கூடாது. செடி வந்து அப்படியே செத்து போயிடும். அதான் நீங்கள் பார்த்துக்கிறணும். இப்போ உங்களுக்கு வந்து 1 லிட்டர் கழனி தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு 4 லிட்டர் தண்ணியை நீங்கள் மிக்ஸ் பண்ணி, புளிச்ச தண்ணி ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஒரு 5 லிட்டர் தண்ணி, 10 லிட்டர் தண்ணி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். கழனி தண்ணி, கஞ்சி தண்ணி, கிரைண்டர் கழுவுன தண்ணி, மிக்சி கழுவுன தண்ணி, இதெல்லாம் இருக்கும் பாருங்கள் மாவு அரைச்சது. அதெல்லாம் கொடுக்கல நீங்கள் கண்டிப்பான முறையில் அது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 2 லிட்டர் தண்ணி இல்லை 1 லிட்டர் தண்ணி இருக்கும். அதோட எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணியெல்லாம் கொடுத்துக்கிறணும். இந்த மாதிரி லிக்விட்டை வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் நம்ம கொடுக்கணும். ரொம்ப திக்காக கொடுத்து அப்படியே ஒரு ஆடை மாதிரி படிஞ்சு அது அப்படியே செடி அப்படியே வீணாக போயிடும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கப்பா. இந்த மாதிரி நீர் உரம் கொடுக்கும்போது கொஞ்சம் தண்ணியாகவே லிக்விட்டை கொடுத்துக்கிறோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து நாளைக்கு பூக்களெல்லாம் எடுக்க போகிறோம். இப்போ வந்து காலையில், நேற்று நீர் உரம் கொடுக்கல, ஈவினிங்கில் தான் கொடுத்தேன். இப்போ வந்து காலையில் மழை வேறு பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் தண்ணி ஊற்றுற வேலை நம்மளுக்கு இல்லை. இப்போ இந்த பூக்களை ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துருவோம். ஏன்னா இந்த பூக்கள் வந்து கிட்டத்தட்ட 5-6 நாள் ஆயிடுச்சு. நான் 3 நாள் 4 நாளே எடுத்துடுறது தான். கொஞ்சம் வெளியே போயிட்டதுனால 3 நாள் வெளியே போயிட்டேன். அதனால் வந்து இந்த செடிகள் எல்லாம் பூவை எடுக்க முடியலை. அதனால் நேற்று நான் பூவை எடுக்கிறேன். எல்லா பூவுமே எடுத்துருங்க. உங்களுக்கு செடிக்கு வேணும் அப்படின்னா ஒரு பூ 2 பூவை மட்டும் விட்டுட்டு நீங்கள் மற்ற பூக்களெல்லாம் எடுத்துருங்களேன். இந்த மாதிரி நம்ம எல்லா பூவுமே கையிலேயே நம்ம வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்து கரெக்டாக பார்த்து நம்ம வந்து கட்டிங் பண்ணணும். ஏன்னா வீடியோ எடுக்கல நம்ம வந்து கட்டிங் பண்ணோம் அப்படின்னா சில நேரத்தில் செடியை அந்த இதை அப்படியே கட்டிங் பண்ணி விட்டுற போகிறேன். அதனால் பூக்களை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் லைட்டாக கத்திரிக்குள்ளே வச்சு பார்த்து கரெக்டாக கட்டிங் பண்ணிட வேண்டியதுதான். சில செடி ரோஜா செடி வந்து நம்மளுக்கு 3 பூக்கு மேலேயே துளிர் வந்துடும். சில செடி வந்து 5 பூக்கு மேலே தான் துளிர் வரும். அதை பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கிறணும், அவ்வளோதான். சரியா? இது வந்து பாருங்கள், அப்படியே வந்து ஒரு வாரம் 6-7 நாள் ஆச்சு, ஆனால் நல்லா நிற்கிது பாருங்கள். அந்த பூ இன்னும் கொட்டவே இல்லை, சூப்பராகவே இருக்குது. காஷ்மீர் ரோஜாலாம் இயற்கையாக வந்து ஒரு 5 நாளில் கொட்டிடும் நம்மளுக்கு. 5 நாள் 6 நாளில் நம்மளுக்கு வந்து கொட்டிடும். அப்படி எடுத்தாலே கொட்டிடும். அது நாட்டு ரோஜா 3 நாளே கொட்டிடும். இது வந்து கொட்டாமல் இருக்குது அந்த பூ. இப்போ நம்ம வந்து எது எது 3 நாள்லேருந்து 5 நாளைக்குள்ள இருக்கிற பூக்களை ஃபுல்லாக எல்லாம் நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும்ல, லேசாக வெளுப்பு கலர் வந்துடும். அதோட நம்ம எடுத்துட வேண்டியதுதான், முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கிடச்ச பூ நம்மளுக்கு இவ்வளவு இருக்குது. நம்ம சாமந்தி செடி வந்து இது நல்லா பெரிய செடி, அதுலேயும் ஒரு பூ தான் மலர்ந்துருக்காங்க, அதையும் எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மஞ்சள் பூ பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்கும், பார்க்க கண் குளிர்ச்சியாக இருக்கும். இது ஜாதி பிச்சி. நம்மளுக்கு பூ வந்து ஓயவே ஓயாது. அதாவது வெயில் சீசனுக்கு நிறையா பூக்கும், மழை சீசனுக்கு ஓரளவு பூக்கும். அந்த மாதிரி பூத்துக்கிட்டு இருப்பாங்க. சரியா? இது இந்த சைடு வாசம் முன்னுக்கு இருக்குது. இந்த சாமந்தி பூ வந்து வெளியில் இருக்குது, ஜாடியில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு திண்டில் 2 செடி இருக்கும்.
ஒரு செடி நல்லா நிற முட்டு இருக்குது. இப்போ இந்த காஞ்சி போனதெல்லாம் பார்த்து அதை வந்து லைட்டாக உடச்சிடணும். இல்லைன்னா அந்த குப்பு அப்படியே உடஞ்சிரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து உடச்சிருங்க. இல்லைன்னா கத்திரிக்கோலை வச்சு அதை கரெக்டாக பார்த்து கட்டிங் பண்ணிடுங்க. காஞ்சி போனதுகளில் அதை எந்த செடியிலுமே வைக்கக்கூடாது. அதை கட்டிங் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். முக்கியமாக வந்து நம்மளுக்கு வந்து செவந்தி புல்ல லேசாக காயும், இலைகள் காயும், அதை கட்டிங் பண்ணி விட்டுறணும். பிக்கிறோம்னு கொப்பை மட்டும் உடச்சிடக்கூடாது. அப்புறம் வந்து ஜாதி பிச்சியில் அடிக்கடி காயும், அதெல்லாம் உடச்சி விட்டுறணும். இதை நம்ம வச்ச குச்சி வச்சு ஜாதி பிச்சி எவ்வளோ சூப்பராக நிறையா முட்டுக்கள் இருக்கிறாங்க பாருங்கள். அப்புறம் சாமந்தி பூ வந்து கடையில் வாங்கினது, அந்த ஒரு இதில் இருந்துச்சு பூச்செண்டில். அதை வந்து எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து மண்ணில் ஒரு ஜாடியில் ஊண்டி வச்சுருங்க. தண்ணி மழை மட்டும் படாமல் பார்த்துக்கிறோங்க. ஒரு மண் காஞ்சோன்னே தண்ணியை லேசாக தெளிச்சு விடுங்க. இது வருதான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி பொடிசாக கட்டிங் பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு வரும். சரி, ட்ரை பண்ணுவோம். ஏற்கனவே இது வந்து ஒரு செடி இருந்தது. அந்த செடியை வந்து எடுத்து வேறு இடம் மாற்றியாச்சு. அதனால் இதை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே வச்சாச்சு. எது மண்ணுன்னு எதுவுமே மாற்றலை, அப்படியே வச்சாச்சு. மழை மட்டும் படாமல் நீங்கள் வச்சுருங்க. அதில் ஒரு எலுமிச்சை செடி ஒன்று நிற்கிறாங்க பாருங்கள். சரி, அவங்க நின்றுட்டு போகிறாங்க. அவங்க வர நேரத்துக்கு அதை எடுத்துக்கிடுவோம். இவங்க எத்தனை வர்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஆனால் மழை படாமல் வச்சுக்கிறோங்க. தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். ஒரு 2-3 நாள் சென்று ஊற்றிக்கிறலாம். ஓகேப்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Happy gardening, bye, see you.